பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு மரங்கள் ஓட்டு போடுமா, கோண்டுவின் அறவன் சீமான் என்பது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். இந்த காணொலி பதிவினுடைய முகப்பு படத்தை பார்த்த உடனேயே இந்த காணொலி பதிவானது naam tamilar katchi நடத்த இருக்கின்ற மரங்களின் மாநாட்டிற்கான அழைப்பு காணொலி என்று நீங்க நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த காணொலி பதிவானது அதற்கானது மட்டுமல்ல, அதை தாண்டி இதுவரை நாம மரத்தின் மீதான ஒரு புரிதல் இருக்கு இல்லையா? இந்த பூமியில எங்கெல்லாம் மழை பெற வேண்டும் என்று நாம நினைக்கிறோமோ அங்கெல்லாம் நிறைய மரங்களை நடணும். மரங்களை நட்டோம்னா நமக்கு நிறைய மழை பெறும். மழை வந்து நமக்கு நம்ம வளர்க்கிற இடங்கள்ல வந்து கொட்டோ கொட்டுன்னு கொட்டுன்னு நமக்கு ஒரு பார்வை இருக்கு இல்லையா? அந்த பார்வையானது மரங்களின் மீதான மதிப்பீட்டை மிக குறுகிய அளவிலையும் மிக குறைத்தும் பார்க்கின்ற பார்வையாக நமக்கு தெரிகிறது. கூடுதலாக மரங்கள் மட்டும் இல்லாட்டினா இந்த பூமி என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி கூட நான் ஒரு முகநூல் பதிவு போட்டிருந்தேன். என்ன முகநூல் பதிவு போட்டிருந்தேன்னா, மரங்கள் மட்டும் இந்த பூமியில் வளராவிட்டால் அல்லது மரங்கள் மட்டும் இல்லாவிட்டால் இந்த பூமியானது எப்பொழுதும் உறைபனிகளால் சூழப்பட்டு ஒரு உறைபனி கோலமாக இருந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. அல்லாட்டினா இந்த பூமியானது எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்கின்ற ஒரு நெருப்பு கோலமாக இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. அல்லது முற்றுமுழுதாக எரிந்து முடிந்த நிலையில் ஒரு சாம்பலினுடைய எச்சமாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. இந்த மூணு வாய்ப்புகளும் ஏற்படாத வண்ணம் இந்த பூமியை பூமியாகவே வைப்பதற்கும் இந்த பூமியில் பல்லாயிரம் உயிர்கள் தினந்தோறும் பிறந்து இறந்து வாழ்ந்து ஒரு இயற்கையான இயல்போடு நடைபெறுவதற்கும் மரங்கள் மட்டும்தான் ஆதாரமா இருக்கு அப்படின்னு சொல்லி நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். அது உண்மையிலேயே அறிவியல் பூர்வமானதா, இப்படி ஒரு அதாவது மரங்களின் மீதான ஈர்ப்பின் அடிப்படையில பேசப்படுற செய்தியா என்பது குறித்து தான் நாம இன்னைக்கு விரிவா பேச போறோம். கூடுதலாக வந்து இதுவரை நீங்க மரத்தின் மீது ஒரு பார்வை இருந்திருக்கும். இந்த காணொலி பதிவு பார்த்த பிறகு இந்த உங்களுடைய பார்வையில் மாற்றம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் நான் நம்புறேன். நாம இந்த மரங்கள் குறித்து பேசுவதற்கு முன்னாடி இந்த காணொலி பதிவானது பதிவு செய்யப்படுகின்ற இடம், அந்த ஊர், அந்த ஊர்ல உள்ள ஒரு முக்கியமான மரம், இது குறித்து ஒரு சின்ன பார்வையை நாம பார்ப்போம். நீங்க இப்ப இந்த படத்துல பார்க்கின்ற ஒரு ஆலமரமானது ஒரு நூத்தி எழுபது வருட வளர்ச்சியை கொண்டதாக எனது அப்பா என்கிட்ட சொன்னதை நான் சொல்றேன். ஒரு நூத்தி எழுபது வருட பாரம்பரியம் உள்ள ஒரு ஆலமரம் இந்த ஆலமரம். இந்த ஆலமரத்தை பொறுத்தவரையிலும் எங்கள் ஊர், அதாவது Thanjavur க்கும் திருச்சிக்கும் இடையில Sengipatti ங்கிற இடத்திலிருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற கூனம்பட்டி அப்படிங்கிற ஊர். அந்த ஊரில் இருக்கின்ற இந்த ஆலமரமானது நூற்றி அறுபதுலேருந்து நூற்றி எழுபது வருட வயது இருக்கு அப்படின்னு எனது தந்தையார் அவர் வந்து உயிரோடு இருந்த காலகட்டத்தில் நம்மக்கிட்ட பதிவு பண்ணுது. எங்கள் ஊரில் நடக்கின்ற எல்லா பஞ்சாயத்து, கிராம பஞ்சாயத்தாக இருக்கட்டும் அல்லது பொது செய்தி பேச்சுவார்த்தையாக இருக்கட்டும், எது எல்லாமே வந்து அந்த இடத்துல வந்து உட்கார்ந்து பேசி தான் தீர்ப்பாங்க. அதே போல் ஊரில் ஒருத்தர், அதாவது ஒரு குடும்பத்தில் ஒரு பையனை திட்டிட்டாலோ அல்லது ஒருத்தன் கோவிச்சுக்கிட்டு வீட்டில் அப்பா அம்மா கிட்ட கோவிச்சுட்டு போனாலோ நேராக போய் அந்த ஆலமரத்தில் தான் உட்கார்ந்துருக்கிறது பார்க்க முடிகிறது. வீட்டில் அடிச்சிட்டோம், அவனை திட்டிட்டான், அவன் எங்கே இருக்கிறான்னு பாரு அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிஷத்தில் ஆலமரத்தில் எதுவும் உட்கார்ந்துருப்பான், அங்கே போய் பாரு அப்படின்னு சொல்கிறத ஏன்னா என்னுடைய சின்ன பிள்ளையிலேருந்து நாம் கேட்ட ஒரு வழக்கம் இருக்கின்றது. அத்தகைய ஒரு பாரம்பரியம் மிக்கது இந்த ஆலமரம். அதே போல் இந்த ஒளிப்பதிவு, இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கிற இந்த இடம் இருக்கு இல்லையா, மகிழ்நிலா முற்றம் அப்படிங்கிற ஒரு இடமானது, இந்த இடமும் வந்து மிகுதியான மரங்களால் சூழப்பட்ட ஒரு இடம்தான். அந்த இடத்தையும் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த இங்கே இருக்கின்ற அந்த என்ன சொல்கிறது மாமரம், அங்கிட்டு பார்த்தீங்கன்னா மூங்கில் மரம், அங்கிட்டு பார்த்தீங்கன்னா பனை மரம், அப்படி எல்லா மரங்களும் இங்கே இருக்குது. இங்கே இருக்கிற எல்லா மரங்களும் வந்து எங்கள் அப்பா வைத்த மரம். இப்போ அவர் வந்து உயிரோடு இல்லாட்டினா கூட அவரோடு உரையாடுகின்ற அந்த உணர்வு வந்து இந்த மரங்களை பார்க்கும் பொழுதும் அல்லது இந்த மரங்களோடு நாம் தனிமையாக பேசிகிட்டு இருக்கும் பொழுதும் வந்து நமக்கு உருவாகும் அப்படிங்கிற உணர்வு நம்மளால் இந்த இடத்துல இருந்து உணர முடிகிறது என்பதை தா என்பதை இங்கே இடத்துல நம்ம பதிவு செய்து இப்போ காணொலி பதிவுக்கு போயிடுவோம். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த மூன்று நிகழ்வு, இந்த பூமி பூமியாக இருப்பதற்கு எவ்வாறு மரங்கள் வந்து உருவாகிறது, வேலை வேலை செய்கிறது, என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி நாம் சொன்னோம் இல்லையா. அதாவது பூமியில் முதல் மழை பெய்த போது பூமியில் முதல் மழை பெய்த போது மரங்கள் இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்தை நீங்க உள்வாங்கிக்கணும். இதுல வந்து ஆசான் செந்தமிழன் அவர்களுடைய புத்தகம் ஒன்று இருக்கு, முதல் மழை பெய்த போது பூமியில் மரங்கள் இல்லை அப்படிங்கிறது ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தை வாங்கி படிச்சீங்கன்னா அதோட சூழலியல் உங்களுக்கு தெரியும். இப்ப இதுல இருந்து என்ன சொல்ல வர்றாங்க, என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, அதாவது மரம் என்பது மழை பெறுவதற்காக மட்டுமல்ல, மரங்கள் இல்லாத இடத்துலையும் மழை வரும், வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. மழை வந்து வந்து கொட்டி இருக்கு. முதல் முதல்ல இந்த பூமி பந்துல வந்து மழை பெய்த பொழுது மழை பெய்த பொழுது மரங்கள் இங்கு நடப்படவில்லை அப்படிங்கிறதுல இருந்து நாம தெரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, மழை பெறுவதற்கான காரணி மட்டுமல்ல, மாறாக இந்த மரத்திற்கு நின்று தனித்த ஒரு வேலை திட்டம் இந்த பூமியில இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். கூடுதலா இதை இன்னும் புரிஞ்சுக்கிறதுக்கு சூழலையும், இந்த சூழல்ல வந்து முதற் பொருள், அதாவது ஃபர்ஸ்ட் மெட்டீரியல் உருவாகிறதையும் அந்த அறிவியலையும் நீங்க புரிந்து கொண்டால் இந்த மரங்களினுடைய வேலை என்ன அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது தமிழரினுடைய வாழ்வியல் ஒழுகலாற்றை ஒரு வகைப்படுத்தி முறைப்படுத்தி இலக்கணமாக தொகுத்த தொல்காப்பியர் ஐந்திரம் பயின்றவர் அப்படின்னு சொல்லி பாயிரத்துல நம்ம பார்த்துருக்கோம். ஐந்திரம் பயின்ற தொல்காப்பியர் வந்து ஒரு உயிரினத்தினுடைய வாழ்க்கையினுடைய இலக்கணத்தை வகுக்கும் பொழுது நிலமும் பொழுதும் முதற் பொருள் என்ப அப்படி, அதாவது நீங்க குடும்ப கும்பிடுற சாமி கூட முதற் பொருள் இல்லைங்க, அது கருப்பொருள் உரிப்பொருள்ல தான் வருது.
ஆனா அந்த வாழ்க்கையும் அந்த இலக்கணத்தையும் அந்த இடத்துல வந்து நடைமுறைப்படுத்துவதற்கு முதற் பொருளாக இருப்பது வந்து நிலமும் பொழுதும் தான். அப்ப நிலத்தையும் பொழுதையும் பொறுத்து தான் நீ வந்து உன்னுடைய சூழலும் உன்னுடைய வாழ்க்கை முறையும் உன்னுடைய இலக்கணமும் அமையும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்ப நிலமும் பொழுதும் அப்படிங்கிறது வந்து அந்த இடத்துல இருக்கிற மனிதனை சொல்வதல்ல, மாறாக அந்த நிலத்தையும் பொழுதையும் உள்வாங்கிக் கொண்டு அல்லது நிர்ணயிக்கக்கூடிய நிலையில் இருக்கின்ற ஓரறிவு முதல் ஐந்தறிவு வரையிலான உயிரினங்களை குறித்து பேசுது. எது? தொல்காப்பியம் பேசுது. அப்போ ஓரறிவு தான் வளர்ச்சி அடைந்து அதுக்கு அடுத்த ஈரறிவாகுது, ஈரறிவு மூன்றறிவாகுது, மூன்றறிவு நான்கறிவாகுது, ஐந்தறிவாகுது, அதன் பிறகு ஆறாவது அறிவாகுது. அப்போ ஓரறிவு அப்படிங்கிறதுக்குள்ள இந்த ஐந்தறிவு ஆறறிவு உள்ள உயிரினம் இருக்கு. அதே நேரத்துல ஆறறிவு இருக்கின்ற மனிதனுக்குள்ள மரத்தினுடைய பண்புகள் இருக்கு. அதாவது மரம்தான் மனிதனின் மூலம் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. கூடுதலாக இப்போ ஒரு பொருள் வருது, பொருளா உருவாக்கம் அடையுது அப்படின்னு சொன்னீங்கன்னா நாம நாம தெரிஞ்சுக்கிட்ட அறிவியலின் அடிப்படையில the first generation of species atom, atom வந்து எவ்வாறு உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பாசிட்ரான், நியூட்ரான் பா அது மாதிரியான ஒரு இணைப்பின் அடிப்படையில் ஒரு அணு உருவாகுது அப்படின்னு சொல்லி நவீன அறிவியல் சொல்லுது. தத்துவார்த்த மரபு தத்துவங்கள் வந்து வேற ஒரு வழிமுறையை சொல்லுது. எதுவாக இருந்தாலும் அணு என்கின்ற ஒரு பொருள் ஆக்கமடைந்த பிறகு இந்த அணுவின் பயணம் இருக்கு இல்லையா, இந்த அணுவினுடைய பயணம் எப்படி இருக்குன்னா மிக வேகமாக இயங்கக்கூடிய நிலையிலிருந்து ஒரு திடமான நிலையை நோக்கிய ஒரு பயணம் நடக்குது. வேகமாக, அதாவது அதிகப்படியான ஆற்றலை உள்ளிழுத்து அதிகப்படியான விசையை புறந்தள்ளி உச்சபட்ச இயக்கத்தில் இருக்கின்ற அணு பல்வேறு நிலைகளில் தன்னை தனித்து கொண்டு நிலம் என்கின்ற ஒரு பூதத்தை அடைகின்ற பொழுது அது வந்து ஓரளவு இயக்கத்தன்மையற்று அல்லது உறைந்த நிலையில இருக்குது அப்படிங்கிறது தான் அறிவியல். நீங்க வந்து சயின்ஸ் ஆஃப் சவுண்டுன்னு பாருங்க, சவுண்ட்ஸ் ஆஃப் லைட்டுன்னு பாருங்க, சவுண்ட்ஸ் ஆஃப் அதாவது generation of atom by sounds and lights அப்படிங்கிற எல்லா அறிவியலையும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு அணு உருவாகுது. உருவாகப்படும் பொழுது உருவாக்கப்படும் பொழுது அந்த அணு வந்து உச்சபட்ச இயக்கத்தில் இருக்கு, அதிக ஆற்றலை உள்ளிழுக்குது, அதிக விசையை புறந்தள்ளுது என்கின்ற நிலையிலிருந்து அந்த அணு இன்னொரு அணுவோடு சேர்ந்து அல்லது பிணைந்து அல்லது பிரிந்து அல்லது படர்ந்து பல்வேறு நிலைகளில் தான் இது பயணப்பட்டு இறுதியாக கண்ணுக்கு தெரியக்கூடிய ஒரு உரு நிலையை வரு வந்து அடைகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அணுக்களினுடைய விரவல், அதாவது விரவி கிடைக்கிறது வந்து ஆகாயம், ஆகாயங்கிற ஒரு பூதம். அதன் பிறகு அணுக்கள் கொஞ்சம் கொஞ்சம் நெருங்கி வரும் பொழுது அணுக்களினுடைய சேர்க்கை கொஞ்சம் கொஞ்சம் சேரும் பொழுது என்னது அடுத்த நிலை பூதமானது காற்றுன்னு பிறக்குது. அப்புறம் காற்றுக்கு அடுத்த நிலையில வந்து அணுக்கள் இன்னும் கொஞ்சம் அடர்த்தியான பிறகு வெப்பம்ன்ற பூதம் பிறக்குது. அந்த வெப்பம்லிருந்து நீர் பிறக்குது, நீரிலிருந்து நிலம் பிறக்குது. அப்படிங்கிறது தான் இந்த அணுக்களினுடைய இயக்கத்தினுடைய தொடர்ச்சியான தணிகை வந்து நம்ம அணு என்கின்ற நிலையிலிருந்து நிலம் என்கின்ற நிலைக்கு வருது. இப்போ நிலம் என்கின்ற ஐந்தாவது பூதத்தை பொறுத்தவரையிலையும் நிலம் என்கின்ற ஐந்தாவது பூதத்தை பொறுத்தவரையிலையும் அதுல வந்து நீர் என்ற பூதம் இருக்கு, நெருப்பென்ற பூதம் இருக்கு, ஆகாயம் என்ற பூதம் இருக்கு, காற்று என்கின்ற பூதம் பூதம் இருக்கு. நீங்க நீர்ல பாத்தீங்கன்னா, நிலத்துல பாத்தீங்கன்னா இது எல்லாமே இருக்கு. இதை கொஞ்சம் விரிவா பேசணும்னா இன்னும் நிறைய பேசலாம். இது வந்து உள்ளுக்குள்ளே புரிந்து கொள்ளக்கூடியது. இன்னும் சொல்லப்போனால் நிலம் என்கின்ற அமைப்பு முறையே இது எல்லாமே வந்து கலந்தது தான் அப்படிங்கிறது வந்து இதனுடைய, அதாவது பொருட்களின் ஆக்கம் என்கின்ற அறிவியல் கொண்டுட்டு வந்து நிலம், அணுவிலிருந்து நிலம் வரலையும் நம்மளை விடுது. அதன் பிறகு மனித உடல்ங்கிற ஒரு அறிவியல் இருக்கு இல்லையா? மனித உடலின் ஆக்கம் அப்படின்னு சொன்னா ஒரு செல் உயிரி, அதனுடைய ஜென்ரேஷனு அதனுடைய ஜென்ரேஷனு அப்படியே போய் பல செல்களினுடைய கூட்டமைப்பு, அமினோ அமிலங்களினுடைய கூட்டமைப்பு அப்படின்னு வருது. அப்போ நம்ம உடலினுடைய அமைவும் வந்து பல்வேறு அணுக்களினுடைய சேர்க்கை அதனுடைய இயங்கு நிலையில இருக்குது. அதன் பிறகு இந்த உடல்ல வந்து திருமூலர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த உடல் எப்படிப்பட்டது, மிகினும் குறையினும் நோய் செய்யும் வலி முதலா எண்ணிய மூன்று அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அப்போ வலி முதலா எண்ணிய மூன்றுன்னா வாதம், பித்தம், கபம், அதை தான் அவர் சொல்றாரு. வாதம், பித்தம், கபம் அப்படிங்கிறது என்னன்னா இந்த ஐந்து பூதங்களினுடைய புணர்ச்சி நிலை, அதாவது ஆகாயம், காற்று, வெப்பம், நீர், நிலம் இவற்றினுடைய புணர்ச்சி நிலை இந்த மூன்று நிலையில வந்துடும். இது வந்து நீங்க அதை சொல்றது வாதம், பித்தம், கபம் பற்றிய அறிவியல் படிச்சீங்கன்னா இது புரிஞ்சிடும். இப்போ இதுல மரம் என்கிறது என்னன்னா ஓரறிவு கொண்ட ஒரு உயிரினமாக பார்க்கப்படுகிறது, அப்படிதான் வகைப்படுத்தப்படுகிறது. இப்ப இது எப்படி இந்த பூமியை இதனுடைய வாழுகின்ற உயிர்களை கட்டுக்கோப்பாக வைத்திருக்கிறது அப்படிங்கிறதுலாம் மிக முக்கியமாக கவனம் பெறுகிறது. என்ன கவனம் பெறுகிறதுன்னா, நீங்க மரங்களை பொறுத்தவரையிலையும் காலையில வந்து அதாவது காலை நேரத்துல வந்து என்ன செய்யும்னா, அதாவது சூரிய வெளிச்சம் புலர்ந்த உடனேயே, புலர்வதற்கு முன்னாடியே ஆக்சிஜன் என்கின்ற உயிர்காற்றை வெளியிடும். அதே போல இரவு, அதாவது சூரியன் மறைவிற்கு தொடங்கிய உடனேயே கார்பன் டை ஆக்சைடை வெளியிடும். அப்போ கார்பன் டை ஆக்சைடும் ஆக்சிஜனையும் மாறி மாறி வெளியிடுகின்ற இது என்ன செய்யுது அப்படின்னு சொன்னா, குறிப்பாக காலையில நம்மளை எழுப்பி விடுறது, சாயங்காலம் நம்மளை தூங்க வைக்கிற வேலை தான் இந்த வேலை. என்ன வேலை அப்படின்னா, காற்றில் உயிர்காற்றினுடைய பதம் அதிகமாகும் பொழுது நாம சூழலோடு தொடர்புடைய ஒரு இடத்துல உறங்கி கொண்டு இருந்தோம்னா, அந்த உறங்கி கொண்டிருக்கிற இடத்துல நாம சுவாசிக்கின்ற அந்த காற்றில் ஈர, அதாவது உயிர்காற்றினுடைய அளவு மிகுதியாகும் பொழுது நாமளை தெரியாமையே அறியாமையே வந்து முழிப்பு வந்துடும். அப்போ அதிகாலையில எழுப்பி விடுறது உயிர்காற்று. அந்த உயிர்காற்று வந்து இரவு முழுவதும் கார்பன் டை ஆக்சைடை வெளியிட்ட, அதாவது கரியமில வாயுவை வெளியிட்ட மரமானது அதிகாலையிலேயே அந்த உயிர்காற்றை வெளியிடும் பொழுது உயிர்காற்றினுடைய அடர்த்தி சுவாச காற்றில் அதிகரிக்கும் பொழுது நமக்கு முழிப்பு வந்துடுது. அதே போல மாலையில நம்மளை தூங்க வைக்குது, ராத்திரியான தூங்க வைக்கிறது, கொட்டாய் கொட்டாயா வர்றதுக்கு காரணமும் காற்று, அது காற்றை வெளியிடுறதும் வந்து இதே மரங்கள் தான். இப்போ பகல் பொழுதும் ஆக்சிஜனை வெளியிட்டு கொண்டு இருக்கின்ற இந்த கா-, மரமானது இரவுல என்ன செய்யுது அப்படின்னு சொன்னா கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுது. அப்போ கார்பன் டை ஆக்சைடை வெளியிடும் பொழுது இந்த காற்றில், சுவாச காற்றினுடைய பதத்துல உயிர்காற்றின் அளவு குறைந்து போகும். கரிம க-, இந்த கார்பன் டை ஆக்சைடு என்று சொல்லக்கூடிய கரியமில வாயு என்று சொல்லக்கூடிய இந்த உயிரற்ற காற்றினுடைய அளவு மிகுதியாகும். அப்போ உயிரற்ற காற்றினுடைய அளவு மிகுதியாகும் பொழுது நமது மூளைக்கு தேவையான ஆக்சிஜன் அதிகம் கிடைக்காது. அதனால உடம்புடைய இயக்கத்தை நீ குறைத்து கொண்டு தூங்கப்போ அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ மாலை நேரத்துல நம்மளை தூங்க வைக்கிறது யாரு? மரங்கள் தான். இப்போ கூடுதலாக இன்னொன்னு சொன்னோம் இல்லையா, இந்த பூமி எரிந்து விடாமல் இருக்க, இந்த பூமியானது உறைபனியாக உறைந்து விடாமல் இருக்க இந்த அக்கா மரங்கள் தான் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு நாம சொன்னோம் இல்லையா. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, இந்த பூமி கோளமானது இந்த வளிமண்டலத்துல எழுபத்தி எட்டு சதவீதம் நைட்ரஜன் என்கின்ற வாயுவை வைத்திருக்கு. மீதி இருபத்தி ரெண்டு சதவீதம் வந்து ஆக்சிஜன் என்ற வாயுவை வைத்திருக்கின்றது. ஐய, மீதி அது கொஞ்சம் கொஞ்சம் பர்சன்டேஜ் வந்து கார்பன் டை ஆக்சைடு, அதன் பிறகு ஹீலியம், நியான், கிரிப்டான், செனான் அப்படின்னு நிறைய வாயுக்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் எழுபத்தி எட்டு சதவீதம் உள்ள வாயுங்கிறது வந்து நைட்ரஜன். நைட்ரஜனினுடைய இயல்பு என்ன அப்படிங்கிற ஒரு நிலைக்கு போனோம் அப்படின்னு சொன்னா, நீங்க இப்ப மருத்துவமனை இதுக்கெல்லாம் போனீங்கன்னா, மை-, மருத்துவமனை பக்கத்து போனீங்கன்னாலோ, ஸ்கேன் சென்டரு ப-, பக்கத்து போனீங்கன்னாலோ, அல்லது நீங்க சயின்ஸு, சயின்ஸில் வந்து ஒரு ஆய்வு கூடத்துக்கு போனீங்கன்னா, ஆ, நைட்ரஜன் சிலிண்டர்னு சொல்லுவாங்க. அதாவது என்எம்ஆர், இபிஆர், இஎஸ்ஆர் அது மாதிரி ஒரு ஸ்பெக்ட்ரோஸ்கோபி வச்சிருக்கிற யூனிட் எல்லாம் வந்து நல்ல கூலிங்கில் இருக்கணும். அந்த மெஷின் வந்து கூலிங்கில் இருக்கணும். அப்போ நல்ல கூலிங்கில் இருக்கிறதுக்கு வந்து பயன்படுத்துறது வந்து நைட்ரஜன் சிலிண்டரை பயன்படுத்துவாங்க. அப்படியே அதுல வந்து புகை புகையா போய்கிட்டே இருக்கும், புகை புகையா போய்கிட்டே இருக்கும். இன்னும் ரொம்ப சூப்பர் கூலிங் கொடுக்கறதுக்கெல்லாம் நைட்ரஜன் அப்படிங்கிற வாயு தான். லிக்யூடு நைட்ரஜன்கிறது வந்து மிக, அஹ், முக்கியமான குளிர்ச்சியை உருவாக்கக்கூடிய ஒரு நிலை. நீங்க எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஸ்கேன் சென்டரு அல்லது அறிவியல் ஆய்வகம், மருத்துவமனையில சிடி ஸ்கேன் எடுக்கிற இடம், இது மாதிரி எல்லா இடத்துலையுமே லிக்விட் நைட்ரஜன் பயன்படுத்துவாங்க. அப்போ நைட்ரஜன்கிறது வந்து ஒரு நல்ல குளிரூட்டப்பட்ட ஒரு நிலையில குளிரு, குளிரை உருவாக்கக்கூடிய அல்லது குளிர்ச்சியான சூழலை பேணக்கூடிய ஒரு பொருள். அப்போ நம்ம காற்றுல வந்து எழுபத்தி எட்டு சதவீதம் வந்து நைட்ரஜன் இருக்கு. எழுபத்தி எட்டு சதவீதம் நைட்ரஜன் உள்ள இந்த பூமி கீழே வெப்பமும் இருக்குது, வெப்பத்தினால உயிர்கள் பல்க பல்கி பெருகுது. அது வந்து ரொம்ப ஒரு சில இடங்கள்ல உறைபனி இடங்களை தவிர மீதி எல்லா இடங்கள்லையும் ஏன் ஓரளவு மிதமான வெப்பம் இருக்குது அப்படின்னு சொன்னா, இந்த வெப்பத்தை உருவாக்குகின்ற வேலையையும் மரங்கள் தான் செய்யுது. மரங்கள் வெளியிடுகின்ற கார்பன் டை ஆக்சைடு மேலே போய் என்ன நடக்குது? இந்த நைட்ரஜன் இந்த நைட்ரஜன் என்கின்ற படலம் மிகுதியாக வந்து குளிர்ச்சியை உருவாக்காமல் இந்த பூமியானது உறைப்பந்தால், அதாவது உறைஞ்சு போகின்ற அளவிற்கு ஒரு வெப்பமில்லாத சூழலை உருவாக்காமல் பார்த்து கொள்வதும் யாரு? இந்த மரங்கள் தான். கூடுதலாக எரிந்து சொல்ல எரிந்து செல்கின்ற வாய்ப்பு எதுக்கு இருக்கு? எரிந்து கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னோம் இல்லையா? சூரியனிலிருந்து கதிர் வருது, அந்த கதிரிலிருந்து வருகின்ற அதிகப்படியான வெப்பத்தை எப்படி கீழே இருக்கின்ற ஒரு வெப்பநிலையை மேலே கடத்திட்டு போய் வந்து ஒரு ஸ்டெபிளைஸ், அதாவது ஒரு சமநிலையை உருவாக்கி நைட்ரஜன் அப்படிங்கிற குளிர்ச்சியான பொருள் கீழே குளிர்ச்சியை அதிகப்படுத்தாம வச்சிருக்குதோ, அதே போல் மேலிருந்து வர்ற அதிகப்படியான வெப்பத்தையும் இந்த நைட்ரஜன் வாயு மண்டலத்தில் இருக்கின்ற நைட்ரஜனானது என்ன பண்ணுதுன்னா கீழே ரொம்ப ஹீட்டை கொடுக்காம குறி என்ன சொல்றது முடிந்த அளவுக்கு அதை வந்து குளிர்ச்சியை பண்ணி அந்த குளிர்த்த ஓரளவு குளிர்ந்த நிலையில தான் சூரியனுடைய வெப்பமான கதிர்கள் இங்க வருது. நீங்க பார்த்துருப்பீங்க ஓசோன் லேயர், ஓசோன் லேயருக்கு அடுத்த லேயராக இருக்கின்றது நைட்ரஜன் ரிச் லேயர் அப்படின்னு சொல்லுவோம். நைட்ரஜன் அதிகப்படியாக இருக்கின்ற லேயர் அப்படின்னு சொல்லுவோம். இது எல்லாமே சேர்ந்து இது கீழே வருகின்ற சூரியனின் வெப்ப கதிர்களை என்ன பண்ணுது? குளிர்ச்சி அடைய செஞ்சு ஓரளவு குளிர்ந்த நிலையில தான் அனுப்புது. அப்படியே வந்து பட்டுச்சுன்னா பத்தி எரிஞ்சிரும் பூமி அப்படிங்கிறது முடிச்சுக்கணும். அப்போ இந்த நைட்ரஜனையும் ஒரு சுழற்சிக்கு உள்வாக்குது. இப்போ நீங்கள் தொடர்ச்சியாக வந்து என்ன நடக்கும்? தொடர்ச்சியாக வந்து குளிர்ச்சியான நிலையில் இருக்கிற நைட்ரஜன் வந்து அங்கிருந்து வர்ற சூரிய கதிர்களை குளி வெப்பத்திலிருந்து வருவதை குளிர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருந்துச்சுன்னா இந்த நைட்ரஜனுடைய படலத்திலையும் ஒரு டேமேஜ் வரும். அந்த டேமேஜ் நடக்காம இந்த மண்ணில் இருக்கு இல்லையா, மண்ணில் இருக்கிற நைட்ரஜனை வந்து சுழற்சி செய்து ஆகாயத்திற்கு கடத்தி கொண்டே இருக்கின்ற வேலையும் செய்வது இந்த மரங்கள் தான். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் சத்து இல்லை அப்படின்னு சொல்கிறதுனால அசோஸ்பைரிலம்னு ஒரு பாக்டீரியாவை போடுவாங்க. நீங்கள் கடலை எல்லாம் நம்ம வச்சோம்னா கடலை பிடுங்கி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், வேர் முடிச்சுலலாம் அசோஸ்பைரிலம் அப்படிங்கிற ஒரு பாக்டீரியா இருக்குது. அந்த பாக்டீரியா வந்து நைட்ரஜன் சுழற்சியை வேர்கள் மூலமாக செலுத்தி நைட்ரஜனையும் மண்ணில் இருக்கக்கூடிய அதிகப்படியான நைட்ரஜனை மேலே செலுத்துறது மட்டுமல்லாமல் அதே போல் உள்ளுக்கு இருக்கின்ற, அதாவது விளைய போகின்ற அந்த பயிர்களுக்கு தேவையான நைட்ரஜனை அதுக்குள்ளேயே வைத்துக் கொள்வதற்கும் மரங்கள் பயன்படுகின்றது. இப்போ மரங்களை பொறுத்தவரையிலேயே நீங்கள் இப்படி தான் பார்க்கணும். இது இப்படியெல்லாம் பார்த்துருங்க. நாம் காலையில் தூ காலையில் எழுந்திருக்கிறதுக்கும் நடுராத்திரி நிம்மதியோடு தூங்குவதற்கும் அதிகாலையில் உயிர்காற்றினுடைய துணை கொண்டு எழுந்திருக்கிறதுக்கும் இந்த பூமி வந்து பூமியாக இருப்பதற்கும் இந்த பூமியில் உள்ள எல்லா உயிரினங்களும் எல்லா உயிரினங்களினுடைய இயல்பான வாழ்க்கையோடு இருப்பதற்கும் ஒரே ஒரு காரணம் மரம் என்று தெரிந்த பிறகு அந்த மரங்கள் குறித்து உங்களுடைய மதிப்பீடு என்னவாக இருக்கின்ற கேள்விதான் நமக்கு மிஞ்சி இருக்கு. இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் இந்த மாநாடு போட்டு மரங்களுக்கான மாநாடுன்னு போடுறது வந்து மரங்கள் நாளைக்கு எல்லாம் ஓடி வந்து வாக்குச்சாவடியில் வந்து வரிசையாக நின்று சீமான் அவர்களுக்கு ஓட்டு போட்டுரும் அப்படிங்கிறது எல்லாம் இல்லை. மாறாக மரங்களுக்காக சீமான் அவர்கள் பேசவே இல்லை, மரங்களுக்காக பேசவே இல்லை. ஆனா அந்த மரங்களை வைத்து அந்த மரங்களின் தயவோடு பிழைக்கின்ற இந்த உயிரினத்திற்காக பேசுறாரு, உனக்காக தான் பேசுறாரு. நீங்க வந்து அண்ணன் சீமான் அவர்களை விமர்சிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மரங்களின் மாநாடு மரங்களோடு பேச போட்டோம், அந்த மரத்துக்காக பேச போறது இல்லை. அந்த மரங்கள் தன்னுடைய இயல்போடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றது. இந்த சூழலில் என்ன மாற்றம் நடந்தாலும் அந்த மாற்றத்திற்கு ஏற்றவாறு தன்னை தகவமைத்து கொண்டு ஒன்று வாழும், இல்லைன்னா வாழாம போயிடும். அது ஒரு பிரச்சனை இல்லை. ஆனா இந்த மரங்கள் அந்த சூழலோடு வாழ்ந்தாதான் நீ ராத்திரி கண்ணை மூடி கண்ணு முழிப்ப, இந்த பூமி பூமியாகவே இருக்கும். இந்த பூமி பூமியாகவே இருந்தால்தான் பல்லுயிர் பெருக்கம் வந்து சுழற்சி முறையில் இது நடக்கும். இதற்கெல்லாம் ஒருத்தர் பேசணும் அப்படின்னு சொல்றது தான் அண்ணன் சீமான் அவர்களுடைய மரங்களின் மாநாடு. நான் இன்னொன்று ஆரம்பத்தில் நான் சொல்லியிருப்பேன், கோண்டுவின் மர அறவன் சீமான் அப்படின்னு. உண்மையில் இந்த பூமி பேரண்டம் உருவாகும் பொழுது நிலத்திட்டுகளாக உருவாகி ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல மழை தொடர்ச்சியாக பெய்து அந்த ப தொடர்ச்சியான மழை பெய்ததின் அடிப்படையில் பூமி பந்து முழுமைக்கும் இருந்த உப்புக்கள்லாம் அந்த மழையால் கரைத்து கொள்ளப்பட்டு பள்ளங்களை நோக்கி கடந்த பிறகு ஒரு மேடான பகுதியில் ஒரு செல் உயிரி ஓரறிவு உயிரி அப்படின்னு வளர தொடங்கும் பொழுது முதல்ல உருவான கண்டம் தான் கோண்டுவானா கண்டம் அப்படிங்கிறது. கோண்டுவானா கண்டம், கோண்டுவானா அப்படிங்கிறது பேர் என்னன்னா அடர்ந்த மரங்களாலும் மலைகளாலும் சூழப்பட்ட இடம். அடர்ந்த மரங்களாலும் மலைகளாலும் சூழப்பட்ட இடம் அப்படிங்கிறது தான் கோண்டுவானா அப்படிங்கிற பெயருக்கான விளக்கம். அப்போ கோண்டுவான கண்டத்திலிருந்து பிறந்தவர்கள், உயிராக வளர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி வடமொழி இலக்கியங்கள் எல்லாம் இப்போ நீங்கள் வந்து கால்டுவெல் அவர்களினுடைய காம்ப்ரஹென்சிவ் கிராம கிராமர் அந்த இது, அதாவது திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படிங்கிற அந்த தமிழாக்கத்தில் நீங்கள் படிச்சீங்கனாலே தெரியும். தமிழர்களை வந்து அரவன் அப்படின்னு சொல்லுகின்ற பழக்கம் வந்து வடவர்களுக்கு உண்டு. அப்படி அரவன் என்று சொல்வதற்கு காரணம் என்னன்னா, அறத்தின் வழி நிற்பவன். அறத்தின் வழி நிற்பவன் என்ற பெயரானது ஒரு மனிதன் வந்து இன்னொரு மனிதனுக்கு வந்து அறத்தோடு நிற்கிறது, இன்னொரு பேசக்கூடிய உயிரினத்தினோடு அறத்தோடு நிற்கிறது மட்டுமல்ல, இந்த மண்ணில் தோன்றிய அனைத்து உயிர்களிற்கும் அறத்தோடு அணுகுவது, அதற்கு பேரு தான் அரவன் அப்படின்னு சொல்லி தமிழர்களை பொறுத்தவரையிலையும் வடவர்கள் வைத்த பெயர் அரவன், அறவர்கள் அப்படின்னு பேர். அப்போ இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் கூட்டுகின்ற மரங்களின் மாநாடு அப்படிங்கிறது வந்து கோண்டுவானா என்கின்ற நிலத்தின் குடியிலிருந்து வந்த ஒரு அரவனினுடைய ஒரு அழகான செயல் அப்படின்னு தான் நீங்க பார்க்கணும். இதை தாண்டி நீங்க விமர்சிங்க, விமர்சிக்காம போங்க. இப்ப நான் சொன்னேன் இல்லையா, பட்டியலிட்டேன் இல்லையா, இந்த மரங்கள் வந்து எல்லாத்திற்குமான ஆதாரம், இந்த பூமி பூமியாகவே இருப்பதற்கான ஆதாரம் என்று தெரிந்த பிறகு நாம இரவுல தூங்கி கண் முழிக்கிறதுக்கு தூங்குறதுக்கும் காலையில கண் முழிக்கிறதுக்கும் காரணமே இந்த மரங்கள் தான் என்று தெரிந்த பிறகு ஒருத்தன் மரத்தை வந்து கட்டிப்பிடிச்சு கொஞ்சாம இருப்பானா அல்லது கட்டிப்பிடிச்சு முத்தமிடாம இருப்பானா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. கூடுதலாக மரங்களோடு பேசுதல் அப்படின்னு சொன்னா தொல்காப்பியரினுடைய இலக்கணத்தின்படி ஓரறிவுக்கானது என்னன்னா ஓரறிவதுவே உற்றறிவதுவே அப்படிங்கிறது தான். அது அது தன்னை நோக்கி வருகின்ற அதிர்வுகளை, தன்னை நோக்கி வருகின்ற பொருள்களை, தன் நோக்கி வருகின்ற நீரை, தன் வேரை நோக்கி வருகின்ற நீரை, இது எல்லாத்தையுமே எடுத்து அதற்கு ஏற்ற தன்னுடைய சூழலை அமைத்து கொள்ளக்கூடிய உயிரினம் அது. அப்போ நாம பேசுகின்ற பேச்சு, இப்போ நான் பேசுகிற பேச்சு உங்கள் காதில் வந்து கேட்கணும்னு வச்சுக்கோங்களேன், நேரடியாக இந்த கருவி மூலமாக கேட்கறது இல்லைங்க. இப்போ நான் பேசுகிற பேச்சு இந்த கருவியை எட்டுவதற்கே அதிர்வுகள் தேவைப்படுகிறது. நான் பேசுகிற பேச்சு ஒரு காற்றில் உள்ள அணுக்களை போய் அதிர செய்து, அந்த அதிரப்பட்ட அணுக்கள் வந்து அதே ஒத்திசைவான அதிர்வை கொண்டுட்டு போய் என்னுடைய அந்த ஒலி வாங்கிங்கிற இடத்துல கடத்துது. இந்த ஒலி வாங்கி அதுக்கு ஏத்தா போல ஒத்திசைவோடு அதிர்ந்து தான் இந்த ஒலியை பதிவு பண்ணுது. இப்போ இந்த இதை நீங்கள் காணொலி பதிவை கேட்கும் பொழுது அந்த காணொலி பதிவில் வெளியேறுகின்ற அந்த நீங்கள் பார்க்கின்ற அந்த ஊடகத்தில் வந்து அந்த ஸ்பீக்கர் என்று சொல்லக்கூடிய வெளிப்பாடின் மூலமாக அதிருது. அந்த அதிரு அதே ஒத்திசைவோடு உங்கள் காதில் வந்து கேட்கும் பொழுது தான் அதை நீங்கள் காதில் வந்து அது காதினுடைய செவி பறவை வந்து அடையும் பொழுது தான் நீங்கள் கேட்குறீங்க. அப்போ உங் உங்களுக்கு இருக்கிற செவிப்பறை போல மரங்களுக்கு அதனுடைய தோள்கள் இருக்குது, மரத்தினுடைய பட்டைகள் இருக்குது, மரத்தினுடைய பாகங்கள் இருக்குது. அப்போ உங்க காது கேட்கும் என்பது போல மரத்தினுடைய காதுகளும் கேட்கும். மரங்களுக்கு உடம்பெல்லாம் காது தான் அப்படிங்கிறத புரிந்து கொண்டால் சீமான் வந்து மரத்தோட பேசுறாரு அப்படிங்கிற இலக்கான என்ன சொல்றது ஏளனங்களை செய்ய மாட்டீங்க அப்படிங்கிறது தான் பார்வை. உண்மையில் இந்த மனித பிறவி அப்படிங்கிறது வந்து இறைவனால் கைவிடப்பட்ட பிறவின்னு கூட சொல்லலாம், அல்லது இறைவனுடைய மிகப்பெரிய அருட்கொடைன்னு கூட சொல்லலாம். ரெண்டு வகையில சொல்லலாம். ஏன்னா ஓரறிவு கொண்ட மரமானது அதற்கென்று வகுக்கப்பட்ட வாழ்வியல் எல்லையிலோடு அதனுடைய ஒழுகலாற்றோடைய வாழுது. அந்த அதே ஓரறிவிலிருந்து ஐந்தறிவு வரலையும் அதற்கான எல்லா சிஸ்டத்தையும் ப்ரோக்ராம் பண்ணி வச்சுட்டாரு இறைவன். இது இப்படி தான் இருக்கணும், இந்த மாதிரி தான் அதிரணும், இப்படி தான் போகணும், இதுதான் அதனுடைய இயல்புன்னு. ஆறாவது அறிவு படைத்த படைத்த மனிதனை மட்டும் இறைவன் என்னன்னா, இந்த அஞ்சு அறிவு கொண்டு இருக்கின்ற இந்த உயிரினங்கள் இருக்கு இல்லையா, இதோட சூழல் இருக்கு இல்லையா, இதையெல்லாம் பார்த்து இதிலிருந்து நீ படிப்பினை செய்து கொண்டு இதன் அடிப்படையில் உனது வாழ்க்கை சூழலை நீ வந்து வடிவமைத்துக்கொள் அப்படின்னு தான் மனிதனுக்கு அந்த சுதந்திரத்தை கடவுள் கொடுத்துட்டு போனாரு. அப்ப நாம இதையெல்லாம் பார்த்து தான் வந்து தன்னுடைய சூழலையும் தன்னுடைய வாழ்க்கை முறையையும் வடிவமைத்து கொள்ள வேண்டுமே தவிர கேளிக்கை, கிண்டலு, ஒரு உயிர உயிரான ஒரு பிரச்சனை அல்லது முக்கியமான வாழ்வாதார பிரச்சனை அல்லது உங்கள் அறிவுக்கு எட்டாத ஒரு செய்தியை ஒரு வாழ்வியலை ஒருத்தர் பேசுகிறாருன்னா அதை கேட்க முன் வரணுமே தவிர கேளிக்கைக்கு உட்படுத்தக்கூடாது என்பதை பதிவு செய்து, உண்மையிலேயே இதெல்லாம் கேட்ட பிறகு நம்ம மரத்தின் மீது வைத்திருக்கின்ற வைத்திருக்கின்ற பேரன்பானது உண்மையானது என்ற புரிதல் நமக்கு வரும். மறக்காமல் அதே புரிதலோடு நாம் தமிழர் கட்சியினுடைய சுற்றுச்சூழல் பாசறை நடத்துகின்ற மரங்களின் மாநாட்டுக்கு வந்து சேருங்கள் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.